மயிலாடுதுறை மாவட்டத்தில் கனமழை இரண்டு நாட்களாக கொட்டி தீர்த்து வருகிறது. இதனிடையே தரங்கம்பாடி தாலுகா கீழையூர், மேலையூர், கருவாளக்கரை, மேலப்பாதி, கஞ்சா நகரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் சம்பா பயிர்கள் பயிரிடப்பட்டு இருந்தது. இந்த நெற்பயிர்கள் இன்னும் ஒரு சில தினங்களில் அறுவடை செய்யப்பட இருக்கும் நிலையில் தற்போது பெய்த கனமழையினால் நெல்மணிகள் முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. குறிப்பாக கீழையூர் ஊராட்சியில் தண்ணீர் வயல்களில் முழுவதுமாக சூழ்ந்து இருப்பதால் பயிர்கள் மூழ்கியும் சாய்ந்தும் உள்ளது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். மேலும் அருகே உள்ள சுற்று வாய்க்காலை முறையாக தூர் வாராததுதான் வயல்களில் தண்ணீர் நிற்பதற்கு காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாய்க்கால் முழுவதும் ஆகாய தாமரை சூழ்ந்து இருப்பதால் தண்ணீர் எந்த வகையிலும் வயல்வெளியில் இருந்து வெளியேற முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நெற்பயிர்கள் தொடர்ந்து தண்ணீரில் இருக்கும் பட்சத்தில் அழுகக்கூடிய நிலை இருப்பதால் உடனடியாக அதிகாரிகள் ஆகாய தாமரையை அகற்றி தண்ணீர் செல்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த கிராமம் வந்து தரங்கம்பாடி தாலுக்காங்க. தரங்கம்பாடி தாலுக்கா ஆறு கீழையூர் கீழையூர் கிராமம் சேர்ந்தது. இந்த கிராமத்துலேயும் நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விவசாயம் பண்ணி நாங்கள் முப்பத்தஞ்சாயிரரூவா ஏக்கருக்கு செலவு பண்ணி இந்த கெதி ஆகிவிட்டுங்க. இந்த கெதியாகி நாங்கள் என்ன செய்ய முடியும்? அது இன்சூரன்ஸு காப்பீட்டும் பண்ணியிருக்கோம். இன்சூரன்ஸு காப்பீட்டு எங்களுக்கு ஒழுங்காக தரவில்லை இந்த ஆட்சி. அதை நீங்கள் ஒழுங்காக இன்சூரன்ஸு கம்பெனி எங்களுக்கு கிளைம் பண்ணாவே எங்களுக்கு போதும். அது இன்சூரன்ஸ் வந்து க ஆட்சி கட்டுப்பட்டு இருக்கிறது. அவங்க சுதந்திரமாக ஈடுபடவில்லை இந்த ஆட்சி. அதனால் நீங்கள் இன்சூரன்ஸ் வந்து சரியாக எங்களுக்கு பரிந்துரை பண்ணி எங்களுக்கு கொடுக்க வேண்டும். இதே காலத்தில் தூர்வாரவில்லை இந்த கீழே வாய்க்காயில். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தூர்வாரின தூர் தான் கிடக்கு. நாங்கள் கிராமத்தில் போன வருஷம் தூர்வாரினோம். இந்த வருஷம் தூரே வாரவில்லை, தூர் வாரவில்லை. அதால் தான் எங்களுக்கு விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்குது. இல்லைன்னா எங்களுக்கு இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காது. தண்ணி கோத்துக்கிட்டு எங்களோட கிராமத்திலே இருந்து கொண்டு இருக்குது. தூர்வார காரணத்தால் எங்கள் கிராமத்திலே கோத்து கொண்டு இருக்குது. இந்த அரசு சரியான எங்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும். இன்சூரன்ஸ் கம்பெனி எங்களுக்கு கிளைம் பண்ணி ஒழுங்காக நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.